Hello, hello.
அந்த எல்லாம் வல்ல அந்த தில்லையில் மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்ற அம்பலத்தில் ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனிக்கூத்தாடும் அம்பலவான பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும், முழுமுதற் கடவுளாக வீற்றிருந்து விழாக்கோலம் பூண்டிருக்கின்ற விநாயகப் பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும், நான் அனுதினம் போற்றி வணங்குகின்ற பெருமான் முருகப்பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும், ஆயக்கலைகள் 64லே முதன்மை கலையான இந்த நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரிய பெருமக்களுடைய பொன்னா திருவடிகளையும் முதற்கன் என்னுடைய மனமை மொழிகளால் போற்றி வணங்கி, இந்து மக்கள் கட்சி அகில பாரத அனுமன் சேனா இணைந்து நடத்துகின்ற மக்களினுடைய எழுச்சி விழாவாக நாடெங்கும் விநாயகர் சதுர்த்தி விழா மிக அற்புதமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஹலோ, செக்.
இந்த சிறப்பானதொரு கொண்டாட்டத்தை இந்த கோவை பகுதியில் மிக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்து மக்கள் கட்சி அகில பாரத அனுமன் சேனா அமைப்பை சார்ந்த அன்பர்களுக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற இப்பகுதி